Welcome PTN cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர் நடிப்பிலே மிக சிறப்பான திரைப்படங்களாக இருக்கும். பாடல் மிக அருமையாக அமைந்த திரைப்படம் தான் என்ன திரைப்படம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக கேப்டன் திரைப்படம் என்பது நிறைய இருக்கும். ஆனால் குறிப்பாக ஒரே ஒரு திரைப்படம் தான். அது என்ன திரைப்படம் என்று பார்க்கலாம். அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் வெளிவந்தது. ஆர் சுந்தரராஜன் இயக்கத்தில் தேவா இசையில் மிக அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், முரளி, ரேவதி மற்றும் காஷாகான், ராதாரவி போன்ற பலர் நடிச்சிருக்கும் மிக அற்புதமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் சோறு கொண்டு போகிறவில்லை என்ற பாடல் மற்றும் அந்த ஆடியில் செய்தி சொல்லி என்கிற பாடலும் பார்த்திங்கன்னா மிக அருமையாக அமைஞ்சிருக்கும். ஆறு பாடலுமே மிக அருமையாக அமைந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தான் படமும் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. இந்த திரைப்படம் நூற்றி முப்பத்தேழு நாள் திரையரங்கில் ஓடி இருக்கு. மிக அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கம்சியெல்லாம் நடிச்சிருப்பார். வேட்டி சட்டை தான் படம் ஃபுல்லாக அதான் நடிச்சிருப்பார். அதில் காமெடியும் மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்படத்தில் முரளி அவரோட தம்பியாக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் வரும் ஒவ்வொரு பாட்டுமே மிக அருமையாக அமைந்த சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக அமைந்தது என்னாசை மச்சான். இதில் உங்களுக்கு பிடிச்ச திரைப்படங்கள் எந்தெந்த திரைப்படங்கள் என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். கேப்டனோட பல திரைப்படங்கள் இருக்கலாம், ஆனால் என்னாசை மச்சான் மிக சிறப்பான கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக அமைந்தது. ஓகே, உங்களுக்கு பிடிச்சதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.